ஹாய் வீவர்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, விநாயகர் சதுர்த்திக்கு சூப்பராக கொழுக்கட்டை தான் செஞ்சு காமிக்க போகிறேன். அது வீட்டில் எப்படி ஈஸியாக செய்யலாங்கிறத பற்றி பார்ப்போம் வாங்க. அதுக்கு வந்து நான் உப்பு போட்டு ஃபஸ்ட்டு அரிசியை வந்து நல்லா உரசி கழுவிக்கிறேன். ரேஷன் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அரிசி வேணாலும் எடுத்துக்கோங்க. நல்லா உப்பு போட்டு கழுவி உரசிட்டு கழுவி எடுத்துட்டோம்னா நல்லா பளிச்சுன்னு வெள்ளை வெளேர்னு இருக்கும். எந்த அரிசியில் வேணாலும் செஞ்சுக்கலாம், ஆனால் பச்சரிசியில் தான் செய்யணும். இப்போ பாருங்கள், நல்லா கழுவிட்டு இதை வந்து 2-3 மணி நேரம் ஊற வச்சுக்க போகிறேன். 3 மணி நேரம் ஊற வச்ச பிறகு சல்லடையில் வடிகட்டிட்டு இப்போ வந்து நான் வந்து காட்டன் துணியில் போட்டு உணர்த்தியிருக்கேன். ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் உணர்ந்தால் போதும். இப்போ பாருங்கள், கையில் ஈரம் இல்லை, ஆனால் அரிசி லைட்டாக ஒட்டி 1-2 ஒட்டுது. அந்த மாதிரி பக்குவத்தில் எடுத்து நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு இடிச்சுக்கிறேன். நீங்கள் மிஷினில் கொடுத்தும் திரிச்சிட்டு வந்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வீட்டிலே கொஞ்சமாக ஒரு படி போட்டிருக்கிறதுனால நான் வீட்டிலே இடிச்சுக்கிறேன் பாருங்கள். இப்போ மிக்சியில் நல்லா இடிச்சிட்டு சலிச்சு காமிக்க போகிறேன் உங்களுக்கு. நல்லா நைஸ் கண் சல்லடையாக தான் வச்சு சலிக்கணும். அப்போ தான் கொழுக்கட்டை நல்லா வழ வழன்னு வரும். இப்போ பாருங்கள், இது இடியப்பத்துக்கும் இதே ப்ரொசீஜர் தான். இப்போ பாருங்கள், நான் நல்லா இடித்து சலிச்சு வச்சுட்டேன் அந்த மாவை. அதில் ஈரம் இருக்கும்போதே நம்ம அவிச்சு கொட்டிடணும் அதை. இப்போ பாருங்கள், நான் அதை அவிக்க போகிறேன் பாருங்கள். இந்த மாவை எடுத்து நல்லா இப்படி பரத்தி விட்டு வைக்கணும். நல்லா அமுக்கி அமுக்கக்கூடாது, உணராமல் இருக்கிறதுக்காக தான் அமுக்கி வச்சுருக்கோம். நம்ம அவிக்கும் போது லூஸாக தான் வச்சு அவிக்கணும். இப்போ பாருங்கள், நான் அப்படியே ஒரு மூட்டை மாதிரி கட்டி அதுக்குள்ளே தூக்கி இட்லி பானையில் ஒரு தட்டு போட்டிருக்கேன். அந்த தட்டுலேயே வச்சு அவிக்க போகிறேன் பாருங்கள். இப்போ இதை வச்சுட்டு நல்லா பரத்தி விட்டுறணும். குமிச்சி வைக்கக்கூடாது, அழுத்தி வைக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், இது ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் வேகணும். குறைஞ்சது நல்லா கொதிக்கிற தண்ணியில் வச்சு குறைஞ்சது 10 நிமிஷமாவது வெந்தால் தான் மாவு நல்லாயிருக்கும், நல்லா ஷைனிங்காகவும் இருக்கும். சூப்பராக வெந்து போணுச்சுன்னா நல்லாயிருக்கும். கொழுக்கட்டை வந்து நல்லா வீணாக போகாமல் இருக்கும், வெந்து போகாமல். இப்போ பாருங்கள், இது மாதிரி நம்மளுக்கு கையில் எடுத்து இப்படி திரித்து பார்த்தோம்னா நல்லா திரி திரியாக வரணும். அப்போ தான் மாவு வெந்திருக்க பதம் அது. இப்போ நான் அதை எடுத்துகிட்டு ஆற வச்சு நான் காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. இப்போ வந்து தட்டில் கொட்டி நான் அந்த கட்டியெலாம் உடச்சி கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும், அதெல்லாம் வந்து மிக்சியில் அடிச்சுக்கலாம் காய வச்சுட்டு. இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து இது வந்து தட்டில் கொட்டிட்டு காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. எல்லாத்தையும் எடுத்து தாம்பாளத்தில் கொட்டிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. நல்லா வெந்திருக்கு பாருங்கள், சூப்பராக மாவு. அரிசி நல்லா ஊற வைக்கணும், 3 மணி நேரம் ஊற வைக்கணும். இப்போ பாருங்கள், தண்ணி இல்லாமல் உணர்த்திட்டு மிக்சியில் ஜாரில் போட்டு அடித்து சலிச்சிட்டு இப்போ இட்லி தட்டில் வச்சு அவிச்சு எடுத்துருக்கேன். இப்போ பாருங்கள், இப்படி கட்டி கட்டியாக லைட்டாக இருக்கும். இதை உடச்சி விட்டுட்டு திரும்ப நான் காய வச்சுக்க போகிறேன். காய வச்சோம்னா தான் நம்மளுக்கு சலிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதை காய வச்சுட்டு திரும்ப என்ன பண்ணுறேன், மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு தான் நான் சலிக்க போகிறேன். அப்புறம் 2 வாட்டி சலிக்கணும். அதுக்காக நான் என்ன பண்ணுறேன், இப்போ வந்து காய வச்சதை ஒரு தடவை மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு சலிச்சிக்க போகிறேன். மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடிச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நான் எல்லாத்தையும் சலிச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள்.
நல்லா காஞ்சிருக்கு இது. இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக பவுட்ரு ஆகிடுச்சு பாருங்கள். அந்த கட்டியெல்லாம் ஒன்று கூட இல்லை, எல்லாமே நல்லா பவுட்ரு ஆகிட்டு இருந்தாலும் நம்ம லைட்டாக சலிச்சிட்டோம்னா 1-2 கப்பி இருந்துச்சுனாலும் அதில் போயிடுங்கிறதுக்காக இதை நான் சலிச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்பலாம் இருக்காது இதில், லைட்டாக தான் இருக்கும் இதில். பாருங்கள், ஒன்றுமே இல்லை பாருங்கள், லைட்டாக இருக்குது பாருங்கள். அது கொஞ்சம் தான் இருக்குது இதில். அதை நம்ம ஏதாவது இட்லி தோசைக்கு போடும்போது போட்டுக்கலாம், இல்லைனாக்கா காக்காய்க்கு வச்சிடலாம். இப்போ அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த சலிச்ச மாவை வந்து லைட்டாக காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா ஒரு வருஷம் வரைக்கும் வீணாக போகாமல் இருக்கும். இது வந்து கொஞ்சமாக இருக்கிற நம்ம வீட்டில் அடிச்சுக்கிறோம், மிஷினில் திரிச்சிக்கிட்டோம்னா நம்ம வருஷத்துக்கும் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இது கொழுக்கட்டைக்கு இடியப்பத்துக்கு ரெண்டுத்துக்குமே இது சூட் ஆகும். இதே ப்ராசஸில் எல்லாத்தையும் செஞ்சுக்கோங்க. அடுத்தது இது காய வச்சு வச்சுட்டேன் அந்த மாவை. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுன்னு வச்சுக்கோங்க. ஒரு கப் பொட்டுக்கடலை எடுத்து நல்லா நைஸாக அடித்து வச்சுட்டேன். இது பூரணம் செய்கிறதுக்காக தேவையான அளவு ஏலக்காய் தூளையும் போட்டு ஒரு சுற்றி சுற்றி வச்சுக்கிறேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு பேனில் வந்து 2 டீஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து ஒரு அரை கப்பு தேங்காய் போட்டிருக்கேன். அரை கப்பு தேங்காய், ஒரு கப்பு பொட்டுக்கடலை. அரை கப்பு தேங்காய் போட்டு 2 ஸ்பூன் நெய் ஊற்றி வதக்கிட்டுருக்கேன். இப்போ ஓரளவு வதங்கின பிறகு இப்போ பார்த்திங்கன்னா அந்த வாசம் வந்தோடனே இப்போ வந்து நான் வந்து 3/4 கப்பு வெல்லம் எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அதை வடிகட்டி வச்சுருக்கேன். இதை எடுத்து அந்த தேங்காயிலே ஊற்றிக்கிறேன். இந்த பேனில் ஊற்றிட்டு லேசாக கொதி வந்த பிறகு இந்த பொட்டுக்கடலை மாவை போட்டு கிளற வேண்டியதுதான். இது கூட நம்ம வந்து கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கணும், டேஸ்ட்டு என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக. இப்போ நான் உப்பு போட்டுக்கிறேன் பாருங்கள், கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிட்டேன். இது வந்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக அந்த பொட்டுக்கடலை வந்து இழுத்துரும் தண்ணி, இந்த தண்ணி எல்லாத்தையும் இழுத்து அல்வா பதத்துக்கு வந்துச்சு பாருங்கள். ரொம்ப நம்ம வந்து ட்ரை ஆக்கி எடுக்கக்கூடாது இந்த பதத்தில். இப்போ நான் எடுத்து வச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு தட்டில் எடுத்து ஆற வச்சிடுறேன். இந்த பதம் போதும், இதுக்கு மேலே நம்ம ட்ரை ஆக்க விடக்கூடாது. இப்போ தட்டில் எடுத்து ஆற வச்சிட்டேன் பாருங்கள், நல்லா அல்வா மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ அடுத்ததாக நான் ஒரு டம்ளர் மாவுக்கு ஒரு டம்ளர் தண்ணி, 1.25 டம்ளர் கூட எடுத்துக்கலாம். அது கூட நெய்யும் உப்பும் சேர்த்துருக்கேன். நல்லா கொதி வந்த பிறகு லைட்டாக உப்பை கரைச்சி விட்டுட்டு அது கூட ஒரு டம்ளர் மாவை கொட்டிக்கிறேன். நம்ம அடுத்த அடுப்பில் கொஞ்சமாக தண்ணி வெந்நீர் ரெடியாக வச்சுக்கிட்டோம்னா பத்தலைன்னா நம்ம ஊற்றி பிசைஞ்சிக்கலாம், அதிலேயே கிளறிக்கலாம். இப்போ அடுப்பை நம்ம வந்து தண்ணி நல்லா கொதித்து மாவை கொட்டினோன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நான் கிளறி வைக்கிறேன் பாருங்கள். நல்லா அந்த வெள்ளை மாவு தெரியாத அளவுக்கு நம்ம எல்லாத்தையும் கிளறிடணும். நல்லா அமுக்கி கிளறிட்டு இப்போ பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இப்போ நான் வந்து ஒரு லிட்டை போட்டு மூடி வைக்கிறேன். அந்த அதிலே கொஞ்சம் புழுங்கி வேகுங்கிறதுக்காக ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடுறேன். இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் மூடி வச்ச பிறகு மாவு எடுத்தோம்னா எல்லாம் சூப்பராக ஒன்றா வெந்துடுச்சு பாருங்கள். நல்லா சாஃப்டாகிட்டு மாவு. இப்போ நான் எல்லாத்தையும் பிசைஞ்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள்.
இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்து நல்லா சூப்பராக வழுவழுன்னு வந்திருக்கு. மாவு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம கொழுக்கட்டை செய்கிறதுக்கு மாவு ரெடியாக இருக்குது. பூரணமும் ரெடி பண்ணியாச்சு. நம்மளுக்கு இப்படி தான் கிண்ணம் வச்சுக்கணும். அப்படி செய்ய தெரியாதவங்களுக்காக நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு பூவரச இலையோ இல்லைன்னா வாழை இலையில கூட நீங்கள் செஞ்சு பிகினர்ஸாக இருந்தால் செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ நான் இதை செஞ்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம என்ன ஷேப் வேணுமோ நம்ம செஞ்சுக்கலாம். இல்லை மோதக அச்சு இருக்குது, அதில் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் சும்மா இன்றைக்கி கையாலே செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. செய்ய தெரியாதவங்க அச்சில் வச்சு செஞ்சுக்கோங்க. நல்லா மாவை மட்டும் நல்லா அழுத்தி பிசைஞ்சிட்டோம்னாக்கா அந்த கிண்ணம் வந்து நல்லா விண்டு போகாமல் சூப்பராக வரும். மாவு பதம் கரெக்டாக இருந்துச்சுன்னா நல்லா கரெக்டாக இருக்கும். நம்ம வேக வைக்கிறதுல தான் இருக்குது மாவு. இப்போ பாருங்கள், நான் அடுத்ததும் உங்களுக்கு புரியும்படியாக இருக்கிறதுக்காக மெதுவாக செஞ்சு காமிக்கிறேன். ரொம்ப ஈஸியானது தான் இது. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம் பாருங்கள். இப்போ நான் வந்து எவ்வளோ கிண்ணம் அழகாக வந்துச்சு பாருங்கள். இப்போ அதில் வந்து நான் அந்த பூரணத்தை எடுத்து வச்சுக்கிறேன். பூரணம் நல்லா ஆறி போச்சு. இப்போ நான் அதை எடுத்துகிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து கடலப்பருப்பு பூரணம் மாதிரியே தான் இதுவும் நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ரொம்ப ஈஸியாக பிகினர்ஸு வேலைக்கு போகிறவங்களாம் செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த கொழுக்கட்டை. ஈவினிங் ஸ்நாக்ஸ் குழந்தைங்களுக்கு ஈஸியாக செய்கிறதுக்கு ரொம்ப அலட்டிக்காமல் இது ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். 10 நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சிடலாம் பாருங்கள். பிகினர்ஸாக இருந்தால் கடலப்பருப்பை வச்சு கொட்டிகிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக இதேமாரி செஞ்சு விநாயகருக்கு படைச்சிடலாம். இப்போ பாருங்கள், நான் அடுத்ததையும் உங்களுக்கு புரிகிற மாதிரி நல்லா ஈஸியாக செஞ்சுருக்கேன் பாருங்கள். நல்லா அழகாக வந்துச்சு பாருங்கள். மாவு வந்து நல்லா செட் ஆகிடுச்சு. வெண்டு போகாமல் வர்றதுக்காக நல்லா நம்ம வந்து கொஞ்சம் நிறையா மாவை வச்சு, ரொம்ப மாவு வச்சோம்னாலும் ஒரு மாதிரி அழுத்தமாக இருக்கும். அதுக்காக தான் மீடியமான அளவில் மாவு வச்சுருக்கேன். இந்த மாதிரியே எல்லாத்தையும் செஞ்சுருக்கேன். ஷேப் மட்டும் நீங்கள் எந்த ஷேப்பில் வேணாலும் செஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நான் அடுக்கிட்டு இட்லி பானையில் வச்சு வேக வச்சுட்டு இட்லி கடாயில் வச்சுருக்கேன். வேக வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இப்போ எல்லாத்தையும் செஞ்சாச்சு. இப்போ தண்ணி கொதிச்சோன்னே தான் நம்ம தூக்கி வச்சுருக்கோம். தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னே வச்சிங்கன்னா நல்லா இருக்காது. தண்ணி கொதிச்சோன்னே வச்சுட்டு ஒரு கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் வெந்து எடுத்துடலாம். ஏற்கனவே வெந்த மாவுங்கிறதுனால எவ்வளோ பளபளன்னு சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விநாயகர் சதுர்த்தியை சந்தோஷமாக கொண்டாடுங்க. இதே என்ஜாய் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.